வணக்கம், உங்கள் முருகப்பெருமாள் உசிலம்பட்டி. வணக்கம் நண்பா, வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் பெயர் என்ன? கமெண்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு உள்ள காலங்களில் மனிதன் ஒரு மகானை போல் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மனிதனாக வாழ்ந்தால் போதும். அதுவே இந்த கலியுகத்தில் பெரிய புண்ணியம். ஏன்னா அந்த காலத்தில் மனிதாபிமானம் இருந்தாலே போதும், மனுஷனுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. குறைஞ்சபட்சம் இந்த கலியுகத்தில் மனிதாபிமானத்தோடு வாழ்ந்தாலே போதும், எல்லாருக்கும் நன்மை, நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நமக்கும் நிம்மதியாக இருக்கும். சேனலில் உங்களுக்காக வாழ்க்கை தத்துவம் நிறையா போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க ஒரு சில வாழ்க்கை தத்துவம் பாருங்கள். உங்களுக்கு நல்லா தத்துவமாக பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள். என்னுடைய கருத்தாக ஒரு சில கருத்து சொல்லியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயமா நிறைய விஷயம் நல்ல விஷயங்களா இருக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு உதவும் என்று நான் நம்புகிறேன். சாப்பிட்டீங்களா நண்பா? உங்கள் பேர் தெரியல, பேர் வரல அதில். நான் வந்து உசிலம்பட்டி பெருமாள். நீங்கள் எந்த ஊர்?
இன்றைய காலத்தில் மனிதன் அதிகமாக பேசுறதை விட மௌனமே சிறந்தது. தேவைப்படுறதுக்கு பேசணும், தேவையில்லாததுக்கு நம்ம மௌனமாக இருந்தாலே நமக்கும் நல்லது, நம் உடலுக்கும் நல்லது, மனதிற்கும் ஆரோக்கியம். வீண் பிரச்சனைகள் தவிர்க்கலாம். மௌனமே மனப்பழக்கத்தை கொடுக்கும், ஒரு தைரியத்தையும் கொடுக்கும். மௌனம் நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் கொடுக்கும், மன தைரியத்தை கொடுக்கும். நம்ம அதிகமாக பேசுறதை விட குறைச்சி பத்து வார்த்தை பேசுறதுல ஒரு வார்த்தை பேசுங்க, உங்களுடைய சிந்தனைகள் சேராது, கோபங்கள் கண்ட்ரோல் ஆகும், உங்களுடைய ஆற்றல் நல்லா இருக்கும், உடல் வலிமைகளும் உங்கள் கட்டுக்குள் இருக்கும், நல்ல ஒரு சிந்தனையோடு இருக்கலாம். அதையும் பேசுறதை விட மௌனமே சிறந்தது. நம் வாழ்நாளில் உன்னால் உன்னால் தான் வாழ்ந்தேன் என்று ஒருவராச்சும் நம்ம வாழ்க்கையில சொல்ல வைக்கணும். நம்ம வாழ்ந்து முடிக்கிற வாழ்க்கையில உன்னால தான் வாழ்ந்தேன் அப்படின்னு ஒரு மனிதனை நாம் சொல்ற அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்க வேண்டும். இப்போ இவரால் தான் வாழ்ந்தேன் அப்படின்னு ஒரு நம்ம வாழ்க்கையில ஒரு ஆளை சொல்ல வைக்கணும். அப்போத்தான் ஒரு வாழ்க்கையில நம்ம ஒரு உண்மையான ஒரு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையா இருக்கணும். நம்ம வா மனிதர்களை யார் அடுத்தவர்கள் யாராச்சும் இவரால தான் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்கணும். அன்னை தெரசா அம்மா சொல்றாங்க, உன்னால் தான் வாழ்ந்தேன்னு சொல்லி ஒருவராச்சும் உன் வாழ்க்கையில சொல்ல வை அப்படின்றாங்க. அது வந்து உண்மைதான். நம்ம இருக்கிற காலத்துல நம்மளால முடிஞ்ச உதவி யாருக்காச்சும் செய்யணும். ரெண்டாவது, மனிதாபிமானங்கள் நமக்கு அதிகமாக இருக்க வேண்டும். இன்றைய காலத்துல மனிதாபிமானன்றதே இருக்கிறது குறைஞ்சிட்டே போகுது. காலங்கள் வேகமாக விரைவாக ஓடிக்கொண்டே இருக்கு. மனிதாபிமானத்தை நம்ம எல்லாரும் வளர்த்துக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு பெரும்பாலும் போனேன்டா ஒரு ஒரு விபத்தோ நிகழ்ச்சியோ நடக்குண்டா எல்லாரும் என்ன செய்யறோம், நம்ம போய் பொதுவாக பொதுவாக நிறையா எல்லாரும் தான், நானும் தான் என்ன செய்கிறோம், ஃபோன் ஃபோன் எடுக்கிறோம், செய்கிறோம், ஃபோட்டோ எடுக்கிறோம், வீடியோ எடுக்கிறோமே தவிர அவங்கள காப்பாற்றுறதுக்கான ஒரு முயற்சியில் யாருமே எந்த காலத்தில் இறங்குறதில்லை. ஏண்டா இன்னைக்கு உள்ள காலத்துக்குள்ள நம்ம எல்லாமே அப்படியே செல்போன்லேயே நகர்ந்து கொண்டே போய்க்கிருக்கோம். ஏன்னா காலங்கள் வேகமாக சுற்றி கொண்டே இருக்குது. ஆனால் அந்த ரக்கத்தை நம்ம வந்து சிந்திக்க வேண்டும். ஒரு செகண்ட் செல்போனில் நம்ம ஒரு வீடியோ எடுக்கிற இடத்துல போய் அவங்க காப்பாற்றிடுவோம்.
அதை யாருமே டக்குன்னு செய்யறதில்லை. எல்லாமே செல்போன் எடுத்து வீடியோ எடுத்துருவோம். அந்த நேரம் சிந்திக்க மாட்டேங்கிறோம். அடுத்த நிகழ்ச்சி அவங்களுக்கு என்ன செய்யலாம், முதல் உதவியா ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு விபத்து நடக்கணும், அந்த இடத்துக்கு போய் நம்ம போய் டக்குன்னு நம்மளால் முடிஞ்ச உதவி என்ன இருக்கோ அதை செய்யலாம். இப்போ இப்போ நடந்த விஷயம் சொல்கிறேன். ஒரு ஆறு மணி இருக்கும். நான் வந்து உசிலம்பட்டி உசிலம்பட்டி டவுனுக்கு போயிட்டு வந்தேன். வார மாதம் ஒரு பைக்காரர் நின்று லைட்டு அடிச்சுக்கிட்டே முன்னாடியும் பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ அவர் எதற்காக பைக்கின் பாட்டுக்காரர் எல்லாரும் போய்க்கே இருக்காங்க. அப்போ அவர் நான் பாட்டி கேட்குறேன், அண்ணா என்னண்ணா எதுவாக உதவி வேணுமா என்னன்னு. ஏன்னா நான் வெளியூர், எனக்குள்ளே வந்து வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன செய்யறது இல்லைண்ணே, வண்டியை போட்டு போகிறதா நான் இல்லை, ஏழு ஆறு மணி ஆச்சு, எனக்கு வெளியூர்னால இருக்கிறது இல்லை. அப்போ அவருக்கு நின்று பக்கத்தில் இருக்க ஒரு ஃபோன் பண்ணி அங்கேருந்து ஒரு வர சொல்லி பஞ்சர் ஓட்ட சொல்லிட்டு வந்தேன். என்றைக்குமே இந்த அளவுக்கு நான் போகிற மோசம் போக்குவரத்துலேயும் ஒரு எது போக்குவரத்துன்னு சொல்ல முடியாது, எந்த அளவுக்கும் ஒரு தனிப்பட்ட முறையாக ஒரு மனுஷனும் ஏதோ சிரமத்துட்டு இருக்காங்கன்னா யாராக இருந்தாலும் கொஞ்சம் நின்று ஒரு அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி ஒரு பழக்கத்தை பழகிக்க நல்லது. இன்னைக்கு எல்லாருமே நான் ரோட்டில் வரமா செய்துனா நல்லா இருக்குது. நம்ம மாட்டுக்கு வேடிக்கை பார்த்து போகிற முடியாது. அங்கே அவங்களுக்கு என்ன ஒரு உதவியோ வெளியூர்காரங்களா யார் என்னன்னு யாருமே அதை விசாரிக்கிறது. அவங்க அடுக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சியாக யதார்த்தமாக பார்த்துக்கிட்டே மக்கள் இன்னைக்கு சென்று கொண்டு இருக்கிற காலமாயிடுச்சு. ஏனென்றால் மனிதாபிமானங்கள் இன்றைய காலத்தில் குறைஞ்சிக்கிட்டே வருது. மனிதாபிமானத்தை வளர்க்க வளர்த்துக்கொள்ளணும். இறைவன் சித்ராசத்தில் பாபாஜி. இறைவன் படைப்பில் விண்ணிலும் மண்ணிலும் பல அதிசயங்கள் உள்ளன. விண்ணில் உள்ள கிராமங்களில் கூட மனிதன் விஞ்ஞானிகள் உதவியோடு கால் பதித்து விட்டான். இன்னைக்கு இந்த பூமியில வந்து உலகத்துல எல்லாத்தையும் நிறைய இறைவன் விதைச்சிருக்கார். நம்ம யார் யார் எதை எடுக்கிறோமோ அதுதான் நமக்கு இன்னைக்கு வாழ்க்கை. ஏண்டா இன்னைக்கு நம்ம ஒரு தானியங்கள் விதைக்கிறோம் காட்டுல, தானியங்கள் விதைச்ச மாதிரி இன்னைக்கு பூமியில எல்லாத்தையும் உலகத்துல விதைச்சிருக்காங்க. அதுதான் சொல்லுவாங்க எண்ணம் போல் வாழ்க்கைன்னா. நம்ம என்ன எண்ணுறோமோ அதுதான் நமக்கு வாழ்க்கையில நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நல்ல எண்ணத்தை எண்ணுங்கள், நல்ல வாழ்க்கையை வாழுங்கள்.
ஞானத்தை இந்த உலகத்துல அன்பால வந்து எதையும் சாய்ச்சி இல்லாம விலைக்கு வாங்கிடலாம். ஞானத்தை அடைய அன்பு மிக முக்கியமானது என்று பாபாஜி சொல்வார். அதை சிலோஹரி மகா சமயம் ஸ்ரீ யுத் தேவசரம் பரமேசானந்தரம் வலியுறுத்தினார்கள். எல்லா ஞானிகளும் யோகிகளும் அன்பு செலுத்த வேண்டும் என்பதை முக்கியமாக கருத்தில் எடுத்துக்கார்கள் எடுத்துரைப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாம் அன்பில் கடவுளை பார்த்தவர்கள். கிருஷ்ணாபுரத்தின் ஆதார தத்துவமே அன்புதான். அன்பில் மட்டும் வாழ்க்கையை கற்றுக்கொள்ள முடியும். இரத்த நரம்புகள் வலியுக தடையின்றி பாய்வது போல் அன்பு உலகமெல்லாம் பாய வேண்டும். ஏனென்றால் அதுவே வாழ்வின் சாறு. நமக்கு எப்படி உடல்ல ரத்தம் தேவையோ அதே மாதிரி வாழ்க்கைக்கு தேவை அன்பு. இந்த அன்பு மட்டும் நம்ம சரியான முறையில் பயன்படுத்தினால் இந்த உலகத்துல எதை வேண்டாலும் சாதிக்கலாம். நிறைய மனிதர்களை சம்பாதிக்கலாம், உழைச்சா பணத்தை சம்பாதிக்கலாம். ஆனால் அன்பு காட்டினால் நிறைய மனிதர் சொந்தங்களை நம்ம சம்பாதிக்கலாம். நமக்காக நாமே அன்பு செலுத்தி கொண்டால் அதை பிறர் மீது செலுத்தும் உறுதுணையாக இருக்கும். மற்றவர் மீது அன்பு செலுத்தும் பொழுது அவர் அதுவே நமக்கு பரிசாக திரும்பி கிடைக்கும். நம்ம அதை இன்னைக்கு பாவமோ புண்ணியமோ நம்ம எதை செய்கிறோமோ, நம்ம கொடுக்குற மரியாதையும் சரி, நம்ம கொடுக்குற பாவமும் சரி, செய்கிற பாவமும் சரி, நம்ம செய்கிற புண்ணியமும் சரி, இது எல்லாமே ஒரு நாளைக்கு பல மடங்காக திரும்பி வந்து நமக்கே வந்து சேரும். அதனால தான் சொல்கிறாங்க, நம்ம எதை செஞ்சாலும் கடவுள் அதவே நம்ம பரிசாக திருப்பி கொடுத்துருவாங்க. நீங்கள் நல்லது செஞ்சாலும் சரி, நல்லது செஞ்சால் கொஞ்சம் லேட்டாக வரும். ஆனால் கெட்டது செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அது சீக்கிரமாக கொடுத்துருவார். சரி, நன்றி நண்பா. என்னால் முடிஞ்ச ஒரு சில கருத்து சொல்லியிருக்கேன். எது தவறாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஃபோன் நம்பர் அதில் இது டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். நன்றி.